நலமோடு வாழ்வோம், வளமோடு வாழ்வோம். நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது makkal maruthuvam யூடியூப் சேனல். இயற்கை மருத்துவம் மற்றும் மாற்று மருத்துவ நிபுணர் டாக்டர் இப்ராஹிம் பேசிட்டு இருக்கிறேன். என்னோட பழைய வீடியோ புதிய வீடியோ எல்லாத்தையும் பார்க்கணும்னா கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்தை எல்லாருக்கும் கொண்டு சேர்க்கணுங்கிறதுக்காக செய்யப்படுற சேனல். நான் உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கொடுங்க. இப்போ நாம பார்க்குற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிக்கலாமா வயிறு சுத்தம் பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரியான பயிற்சிகள் யாரு சொல்லித்தராங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் யாருக்கும் அந்த மாதிரி சொல்லித்தரது கிடையாது. காலைல வெறும் வயிற்றுல தண்ணீர் குடித்தோம்னா நம்முடைய கிட்னி சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதுவும் ஒரு லிட்டர், ரெண்டு லிட்டரு, மூணு லிட்டர், நாலு லிட்டர் இப்படி கணக்கு சொல்கிறாங்க. காலையில் எழுந்திரிச்சு இப்படி தான் சார் குடிச்சு நான் வயிற்றை க்ளீன் பண்ணுறேன்னு. வயிறு எப்பயுமே காலையில் அஞ்சுலேருந்து ஏழு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் வயிறு தானாக சுத்தமாகணும். நீங்கள் அந்த டைமில் உங்களுடைய பெருங்குடலுடைய பெருங்குடலுடைய நேரம் அது, லார்ஜ் இன்டெஸ்டைன் சொல்லுவாங்க, பெருங்குடலுடைய நேரம் அது, தானாக தான் அது வேலை செய்யணும். அதை நம்ம இந்த மாதிரி தண்ணி கொடுத்து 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 பழக்கிறோம் அப்படின்னாக்க கண்டிப்பாக அந்த பெருங்குடல் தானாக தன்னுடைய கழிவுகளை வெளியில் நீக்கிற அந்த வேலையை மறந்துடும். அப்போ நம்ம அது வந்து செய்யக்கூடாது. அதனால என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையான முறையில் வயிறை சுத்தம் பண்ணுறது எப்படி அப்படின்ட்டு. அப்போ இரவில் படுக்கும்போது நல்ல ஆரோக்கியமான உணவுகள், எளிதில் ஜீரணமாகிற மாதிரி உணவு, சூடான உணவுகள், இதெல்லாம் சாப்பிட்டு படுத்தீங்கன்னா காலைல உங்களுக்கு தானாகவே நல்லா வயிறு சுத்தமாகும். அப்படி இல்லைனாலும் இந்த இனிமா கேன் வச்சு அந்த மாதிரி சின்ன சின்ன சப்போர்ட் பண்ணலாமே ஒழிய, கடுமையாக வந்து காலையில் தண்ணி குடிச்சு எந்திரிச்சோன்னே ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் தண்ணி குடிச்சு நான் வயிற்றை சுத்தம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதுங்கிறது கண்டிப்பாக கிட்னியே கண்டிப்பாக வந்து அது எதிர்காலங்களில் கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் சில பயிற்சி மையங்களில் சொல்லி கொடுக்கறதா சொல்கிறாங்க. அந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு அதை பிடிச்சிருந்தா பயன்படுத்திங்க, அதை கடைப்பிடிங்க. ஆனால் நான் அந்த மாதிரி யாருக்கும் சொல்கிறது கிடையாது. நான் சொல்கிறது என்னன்னா, இந்த மாதிரி இயற்கையான முறையில் பண்ணுங்க அப்படின்னு தான். மூணு மாதத்துக்கு ஒருத்தர பேதி கொடுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அது வயிறு சுத்தம் பண்ணுற ஒரு விஷயம்தான். water fasting, அதாவது நீர் வச்சு ஒரு விரதம் இருக்கா அப்படின்னு சொல்லுவேன். இரவு எட்டு மணிக்கு ஆரம்பிங்க, காலைல வந்து அடுத்த நாள் இரவு எட்டு மணிக்கு முடிங்கம்மா. இந்த மாதிரி ஒரு சிகிச்சையாக பண்ணும்போது, ஆனால் தினமும் வந்து காலையில் தண்ணி குடிச்சு வயிறு நான் சுத்தம் பண்ணி அது மூலமாக நான் தான் மோஷன் போகிறேன் அப்படிங்கிறது எப்படின்னா, காலையில் எனக்கு சிகரெட்டு குடிச்சு பீடி குடிச்சாதான் டாய்லெட் வரும்னு சொல்கிறாங்க இல்லையா, அது அதே மாதிரி காலையில் எனக்கு டீ குடிச்சாதாங்க நான் டாய்லெட் போவேன் அப்படிங்கிறாங்க இல்லையா. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எப்படியோ அது மாதிரி தான் நான் வந்து தண்ணி குடிச்சாதான் டாய்லெட் போகிறேன் அப்படின்னு சொல்கிறதையும் நான் பார்க்குறேன். ஆனாலும் இது வந்து கிட்னி சம்மந்தப்பட்ட விஷயம். கிட்னிக்கு தேவையில்லாமல் நம்ம வந்து ஒரு வேலை கொடுக்கக்கூடாது. இப்படி கொடுத்தோம்னா அதோட ஒர்க் லோட் அதிகமாயிரும். அப்போ அது வந்து சீக்கிரமாக பாதிப்புக்குள்ளாயிடும். அதனால வந்து இந்த காலைல தண்ணி குடிக்கிற பழக்கத்தை வந்து உங்களால் தவிர்க்க முடியாது தவிர்த்துக்கிட்டு இந்த மாதிரி இயற்கையான முறையில் எந்த அளவுக்கு இயற்கை உணவுகள் இயற்கையாக வந்து நீங்கள் சீக்கிரம் படுக்கிறீங்களோ இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு சாதாரணமாக வந்து இந்த மலம் கழிக்கிறதுங்கிறது தானாகவே நடக்கும். அந்த மாதிரி ஒரு பயிற்சியில் இருக்கிற ஒரு உடம்பு தான் நல்ல ஆரோக்கியமான உடம்பு. என்னோட வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.